السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்லவணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உள்ள ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களை அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களை அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, ஆஷூரா தினத்தினுடைய இரண்டு நோன்புகளை நோற்றுவிட்டு நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த நோன்புகளை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நோன்பை நோற்றால் என்ன நன்மை நன்மை கிடைக்கும் என்று சொன்னார்களோ அந்த நன்மையை முழுமையான முறையில் பெறக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
சில நண்பர்கள் கேட்டார்கள், ஹஸரத் ஒன்பது பத்து நோன்பு குடிச்சிட்டோம், பதினொன்னையும் சேர்த்து குடிக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ நாம சொன்னோம், ஸல்லல்லாஹு சொன்னது என்ன அப்படின்னா பிறை ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று. ஒன்பது பிறை அன்றும் பத்து பிறை அன்றும் நோன்பு பிடிக்கணும். ஒன்பது விட்டுட்டீங்கன்னா பத்தையும் பதினொன்னையும் பிடிக்கணும் அப்படிங்கிறது ஸல்லல்லாஹு சுன்னத்து. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, ஸல்லல்லாஹு வாரம் வாரம் திங்கட்கிழமை நோன்பு பிடிங்க, ஏன்னா திங்கட்கிழமை நான் பிறந்தேன், எனவே அந்த நாளை நோன்பு நோன்புகள் பெருமான ஸல்லல்லாஹு முகத்துக்கு சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் நாம் திங்கட்கிழமை அன்று பிறை பதினொன்றுக்கு நோன்பு வைக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் ஆஷூராவுடைய நோன்பு என்பது அந்த இரண்டு நோன்பு தான், ஒன்று ஒன்பது பத்து இல்லை பத்து பதினொன்று தான். நம்ம ஆஷூராவுடைய நோன்பு ஒன்பது பத்து பிடிச்சிட்டோம் அப்படின்னா திங்கட்கிழமை அப்படிங்கிற நாள் நோன்பு வைக்கிறது குற்றம் அல்ல. ஏன்னா ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நான் திங்கட்கிழமை பிறந்தேன், எனவே வாரம் வாரம் நீங்கள் திங்கட்கிழமை நோன்பு வைங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த அடிப்படையில் நோன்பு வைக்கலாம். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு வியாழக்கிழமை நோன்பு வைங்க, ஏன்னா நான் வியாழக்கிழமை நோன்பு வைக்கிறேன், அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அமல்கள் அவன் பக்கம் உயர்த்தப்படக்கூடிய நாள் வியாழக்கிழமை, எனவே என்னுடைய அமல் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிற பொழுது நான் நோன்பாளியாக இருக்க விரும்புகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னதுனால வியாழக்கிழமை நோன்பு வச்சிருக்கலாம். இப்போ வாரம் திங்கட்கிழமை வியாழக்கிழமை. இன்னொரு சொல்லுவா சொன்னா ஐயாமுல் பீர் என்று சொல்லக்கூடிய மாதத்திற்கு மூணு நோன்பு, பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சு. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது கூட இன்னைக்கு கிழமை பதிமூணு, எனவே அந்த நோன்பு வைத்துக் கொள்ளலாமே தவிர ஆஷூராவுடைய நோன்பு என்று சொல்லி மூன்று நோன்பு நோன்பது என்பது அது சுன்னத்துக்கு மாற்றமானது அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நோன்பு நமக்கு பாடமாக கொடுத்தார்கள்? மாதத்திற்கு மூணு நோன்பு வைங்க, வாரத்துக்கு ரெண்டு நோன்பு வைங்க அப்படின்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இந்த நோன்பு என்பது இச்சையை விட்டு நம்மை பாதுகாக்கும். பொதுவாக மனுஷனை பொறுத்த வரைக்கும் இச்சையால் பின்னி பிணைக்கப்பட்டு அவன் படைக்கப்பட்டிருக்கிறார். மனிதன் எந்த மனுஷனுமே நான் எனக்கு இச்சை இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால ஸல்லல்லாஹு திருமணத்தை முடிங்க அப்படின்னா ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, யா மாஷர சபா வாலி வாலிபர்களே, மனுஷத்தான் மின்குமுல் பாத்த ஃபல் யதஸப்ப, உங்களுக்கு யாருக்கு திருமணம் முடிக்க வசதி வாய்ப்பு இருக்கிறதோ அவர் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த திருமணம் என்பது உங்கள் பார்வையை தாழ்த்தும் என்று சொன்னார்கள், உங்களுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாக்கும் என்று சொன்னார்கள். நம்முடைய பார்வையை தாழ்த்த வேண்டும் என்று சொன்னால், அந்நிய பெண்ணை பார்க்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய மர்மஸ்தானத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் நோ நாம் திருமணம் முடிக்கும் ரசூலுல்லாஹ் சொல்றார். சொல்லிட்டு சொல்றாங்க, யாருக்கு திருமணம் முடிக்க வசதி வாய்ப்பு இல்லையோ அவர் என்ன செய்யுங்க, நீங்க வந்து நோன்பு பிடிங்க அப்படின்னா சொல்லிட்டு சொல்றாங்க. ஏனென்று சொன்னால் நோன்பு பிடிப்பதுதான் இச்சையை தவிர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித்தரார். இந்த நோன்பு நமக்கு தரக்கூடிய பலன்கள் உடல் ரீதியாக உடலுக்கு நோயை விட்டு ஆரோக்கியத்தை கொடுத்தாலும் கூட நம்முடைய இச்சையை அது போக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனமாக இந்த நோன்பு இருக்கிறது என்பதால் தான் வருடத்திற்கு முப்பது நாட்களும், மாதத்திற்கு மூன்று நாட்களும், வாரத்திற்கு இரண்டு நாட்களும் நோன்பு பிடியுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மனிதன் இச்சையால் பின்னி பிணைக்கப்பட்டிருக்கிறான். இந்த இச்சைகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இது போன்ற நோன்புகளை அப்பப்பொழுது நாம் பிடித்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளலாம் என்பதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுன்னத்தான நோன்புகளை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அருமையான முஃமின்களே, மனிதனாக படைக்கப்பட்டவன் இச்சையால் பிணைக்க பின்னி பிணைக்கப்பட்டிருக்கிறான். எனவே எனக்கெல்லாம் ஆசை வராது, எனவே எனக்கு நோன்பு தேவையில்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால், நாமெல்லாம் சொல்லுவோம்ல, முற்றும் துணிந்த முற்றும் துறந்த முனிவர்கள் என்று சொல்லக்கூடிய சில சாமியார்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, தன்னுடைய குருவோடு இருக்கிற பொழுது அவங்களுடைய வேலையை அவங்களே செய்ய வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு. சமைக்கிறது அவங்க தான், அவங்களே துவைக்கணும், அவங்களே எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது அப்போ முற்றும் துணிந்த முனிவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, தன்னோட குருவிட்ட போய் கேட்கிறாங்க, ஐயா நாங்களே எல்லா வேலையும் செய்ய வேண்டியது இருக்கு, சாப்பாடு நாங்களே சமைச்சு நாங்களே சாப்பிட்டு நாங்களே துவைச்சு ரொம்ப சிரமமா இருக்குது, அதனால பெண்கள் கொஞ்சம் நமக்கு ஒத்தாசைக்கு இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு உடனே அவர் காதுல கேட்காம இருந்தார். அப்ப அந்த முனிவர்கள்லாம் சொன்னாங்களா, ஐயா வயசு பொண்ணுங்கள்லாம் வேண்டாம், வயோதிகமான கிழவிகள் கிடைச்சா கூட போதுமே, நம்முடைய வேலைகளை நாம் வாங்கி கொள்ளலாம் என்று சொன்ன பொழுது அப்ப அந்த முற்றிலும் இருந்த முனிவர்களுக்கு நல்ல பாடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி குரு ஆசிரியர் சொன்னாரு. வாங்கப்பான்னு சொல்லி நல்ல உணவோட கொஞ்சம் உப்பை நிறைய போட்டு நல்லா சமைச்சு சாப்பிடுங்கப்பான்னு சொல்லிட்டு ஒரு அறையை கொடுத்து அந்த அறைக்குள்ள இருங்க, தவம் இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். நீங்க சொன்னதை நம்ம பரிசு மறுபரிசீலனை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள போட்டார். ரூம்ல என்ன அப்படின்னா, சாணி கரைப்பதற்காக சாணியோடு சேர்ந்து தண்ணியை மூட்டி வைத்திருக்கிறார்கள். இந்த குரு என்ன செய்தார், உள்ள நல்ல உப்பு அதிகமா போட்டு சாப்பாடு கொடுத்துட்டு வெளியே கதவை மூடிட்டு போயிட்டார். சொல்லுவாங்க, உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான்னு சொல்லுவாங்களா இல்லையா? இந்த சாப்பாடு கொஞ்சம் நல்லா சொடுக்குன்னு உப்பை போட்டு கொடுத்த உடனே எல்லாருக்கும் தண்ணி தாகம் அடிக்க ஆரம்பிச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. கதவை திறந்தா கதவை திறக்க முடியல, வெளியே மூடிட்டு போயிட்டார். இவனுங்க எல்லாம் பார்க்கறான், என்னடா செய்யறது, முற்றும் முனிவராச்சே, நம்ம தண்ணி இல்லாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி பார்த்தா தண்ணி எங்கேயுமே இல்லை. என்ன தண்ணி மட்டும்தான் இருக்குது, சாணியை கரைக்கிறதுக்கு சாணி போட்ட சாணிக்கு மேல தண்ணி இருக்கு, அந்த தண்ணி தான் இருக்குது. ஒரு முனிவர் வந்து எட்டி பார்த்தாரு, தண்ணி தெளிவா தான் இருக்குன்னு சொல்லி அவர் அள்ளி அள்ளி குடிச்சிட்டார். இப்படி ஒவ்வொருத்தரும் வந்தா எல்லாரும் குடிச்சிட்டான். அவர் காலையில வந்து கதை திறந்து பார்த்தா அவங்க முனிவர் கேட்கிறாங்க, என்னையா கதவை பூட்டிட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி என்னாச்சு அப்படின்னு போய் தண்ணியை பார்த்தா, சாணி தண்ணியை பார்த்தா சாணி தண்ணி ஒரு முடக்கு கூட இல்லை. என்னடா சாணி தண்ணி, சாணி கரைக்கிற தண்ணி வச்சேன்னா தண்ணி காணாம. ஐயா உப்பு போட்டு நீங்க சோறு வேற கொடுத்துட்டீங்க, தண்ணி குடிக்காம இருக்க முடியல. தண்ணி தேடி பார்த்து பார்த்தோம் எதுவுமே கிடைக்கல. அந்த சாணிக்கு கலக்கிறதுக்கு தண்ணி மட்டும் தான் இருந்துச்சு, அதை நாங்க குடிச்சிட்டோம்னு அப்பதான் முனிவர் சொன்னாரு, வயசான கிழவி வேணுமா? சாணி தண்ணியை விடலையா, நீ எப்படி வயசான கிழவி விடுவ? அதெல்லாம் முற்றும் முனிவர் அப்படின்னா எந்த பொம்பளையும் வேணாம் அப்படின்னு சொல்லி குரு சொன்னாராம். எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, மனிதனாக படைக்கப்பட்டவன் அது வயோதிகமான பெண்ணாக இருந்தாலும் வாலிப பெண்ணாக இருந்தாலும் சிறு பெண்ணாக இருந்தாலும் இச்சை வந்துவிட்டால் அவன் மனிதன் மனிதனாக இருக்க மாட்டான் என்பதால் தான் நபிகள் நாயகம் சொன்னாங்க, உனக்கு சக்தி இருக்குதா திருமணத்தை முடிச்சுக்கோ, சக்தி இல்லையா நீ நோன்பு வச்சுக்கோ. ஏன்னா உன் இச்சையை கட்டுப்படுத்தக்கூடிய இரண்டு சாதனம் என்று சொன்னால் ஒன்று திருமணம், இன்னொன்று நோன்பு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே இந்த உம்மத் இச்சையை விட்டு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் வருடத்திற்கு ஒன்பது நோன்புகளும், மாதத்திற்கு மூன்று நோன்புகளும், வாரத்திற்கு இரண்டு நோன்புகளும் நான் பிடித்தோம் என்று சொன்னால் உடலில் நோயும் நம்மை விட்டு அகன்று போய்விடும், இச்சையும் அகன்று போய்விடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இப்படிப்பட்ட சுன்னத்தான நோன்புகளை நோன்புக்கு நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.